இந்த காணொளியில நாம இடப்பெயர்ச்சி கருவிக்கான எடுத்துக்காட்டு கணக்கைத்தான் பார்க்க போறோம். இந்த கேள்வியில W I N அப்படிங்கிற முக்கோணத்தை இடப்பெயர்ச்சி கருவியை கொண்டு கருப்பு நிறத்துல இருக்கக்கூடிய இந்த முக்கோணத்துக்கு இடப்பெயர்ச்சி பண்ண சொல்லி இருக்காங்க. இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறத ஆங்கிலத்துல டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்ப நாம அவங்க கேட்டு இருக்கக்கூடிய இந்த இடப்பெயர்ச்சியை எப்படி பண்ணலாம்னு பார்ப்போமா? வாங்க, முதல்ல நாம இடப்பெயர்ச்சி கருவியை எடுத்துக்கணும். இந்த இடப்பெயர்ச்சி கருவியை எடுத்ததும் இங்க இடப்பெயர்ச்சிக்கான ஒரு சின்ன திரை ஒண்ணு தோன்றும். இது எக்ஸ் ஆயத்தொலைவு, இது ஒய் ஆயத்தொலைவை குறிக்குது. சரி, இப்ப இந்த நீல நிற முக்கோணத்தை இடப்பெயர்ச்சி செய்ய போறோம். இப்போ இந்த நீல நிற முக்கோணத்துல இருக்கக்கூடிய புள்ளி டபிள்யூவை இந்த கருப்பு நிற முக்கோணத்தோட இந்த புள்ளிக்கு கொண்டு வரணும். அப்போ எக்ஸ் சமம் ரெண்ட எக்ஸ் சமம் குறை அஞ்சுக்கு எடுத்துக்கிட்டு வரணும். அப்படின்னா எக்ஸ் இடது பக்கமா ஏழு குறையுது. அப்போ இந்த எக்ஸ் ஆயத்தொலைவை குறை ஏழு அப்படின்னு எழுதிக்கலாம். அதாவது முதற் கால் பகுதியில இருக்கக்கூடிய டபிள்யூ புள்ளிய இரண்டாம் கால் பகுதியில இருக்கக்கூடிய முக்கோணத்துக்கு சமமா ஆக்கணும் அப்படின்னா எக்ஸ் சமம் ரெண்டுல இருந்து இடது பக்கமா எக்ஸ் சமம் குறை அஞ்சு வரைக்கும் ஏழு அலகு நகர்த்துறோம். அதனாலதான் எக்ஸ் சமம் குறை ஏழுன்னு நான் எழுதினேன். அதாவது தட்டச்சு செஞ்சேன். அடுத்து ஒய் ஆயத்தொலைவை பார்க்கணும். இந்த புள்ளியில இருந்து கீழே இறங்கணும். ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு. அப்போ ஒய் ஆயத்தொலைவுல நாலுன்னு எழுதிக்கலாம். இங்க பாருங்க, இங்க என்ன ஆச்சு? நாம அந்த முக்கோணத்தை சரியா இடப்பெயர்ச்சி பண்ணிட்டோம். அதாவது எக்ஸ் ஆயத்தொலைவை குறை எண் ஏழுன்னு மாத்தணும். அப்போ இந்த முழு படத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு புள்ளியுமே ஏழு அலகுகள் இடப்பக்கமாவும் அதே மாதிரி நாலு அலகுகள் கீழ் நோக்கியும் நகர்த்தி முக்கோணத்தை இடப்பெயர்ச்சி பண்ணியிருக்கோம். அதாவது இடப்பெயர்ச்சி கருவியை பயன்படுத்தி நீல நிற முக்கோணத்தை கருப்பு நிற முக்கோணம் இருக்கக்கூடிய இடத்துக்கு கச்சிதமா இடப்பெயர்ச்சி பண்ணிட்டோம். சரி, இப்ப நாம விடையை சரி பார்ப்போமா? ஆ, சரியான விடைதான்.